பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மலேசியா தேசத்திலிருந்து உங்களோடு பேசுவது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மலேசியா தேசம் ஒரு அழகான ஒரு தேசம், செழிப்பான ஒரு தேசம். இங்கே மூன்று இன மக்கள் நல்ல ஒரு ஒற்றுமையாய் மகிழ்ச்சியோடு வாழ்வதை பார்க்க முடியும். மலை மக்கள், சீன மக்கள், தமிழ் மக்கள். அது இல்லாதபடி பல தேசத்திலிருந்து வேலைக்காக வந்திருக்கிற மக்களும் இங்கே ஏராளமாக இருக்கிறாங்க. பல தேசங்களில் பிரச்சனை வந்தால் இங்கே வந்து தங்களுடைய சொந்த தேசத்தில் வசிக்க முடியாத அநேகருக்கும் இந்த தேசத்தில் அடைக்கலம் கொடுத்து பராமரிக்கிறாங்க. அங்கிருந்து கொண்டு உங்களோடு பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம். இன்னைக்கு தேவனுடைய ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ரோமர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், கர்த்தரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை விசுவாசிக்கிறவன் வெட்கப்படுவதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நீங்கள் வெட்கப்படுவதில்லை. நீங்க அவரை விசுவாசிக்கிறீங்கல்ல, இயேசு கிறிஸ்து எனக்கு எல்லாம் செய்வார், அவர் என் இரட்சகர், என் ஆண்டவர், என் தகப்பன், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று, அப்போ நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. அதனால நீங்க பயப்படாதங்க. ஒரு சமயம் ஒரு கொடிய நோயினால் தாக்கப்பட்ட ஒரு சகோதரரை ஆஸ்பத்திரியில் சேர்த்தார்கள். டாக்டர் சொன்னாங்க, இனி மருத்துவத்தால உதவி செய்யவே முடியாது, இவங்க பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்பதாக. அவருடைய மனைவி சொன்னாங்க, இல்லை நாங்க ஜெபம் பண்றோம், இயேசு அற்புதம் செய்வார்னு. நீங்க ஜெபிக்கிறீங்களா? இது மருத்துவத்தால குணமாக்க முடியாது, இனிமே ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டாங்க, இனி பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்க. இல்லை, நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், உங்களால் முடிந்த மருத்துவத்தை நீங்க செய்யுங்க, நான் ஜெபிக்கிறேன், இயேசு என் கணவருக்கு அற்புத சுகம் தருவார் என்று. டாக்டர்ஸ் ஆச்சரியமா பார்த்தாங்க. சரி, அப்படி உங்க கணவர் பிழைச்சிட்டா நீங்க சொல்ற இயேசு வல்லமுள்ளவர்னு நானும் நம்புறேன் என்பதாக அவர் சொன்னார். ஏன்னா அந்த அளவுக்கு சீரியஸ், இனி பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த சகோதரி தேவ சமத்துல முழங்கால் நின்று விசுவாசத்தோடு ஜெபித்தாங்க. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்ற வசனத்தை வைத்து ஜெபித்தாங்க. அற்புதமான சுகம், வேக வேகமா டக்கு டக்குன்ற அவருடைய சரீரத்துல மாற்றம் உண்டாகிவிட்டது. இயங்காத அந்த உறுப்புகள் இயங்க ஆரம்பித்து விட்டது. மருத்துவர்களுக்கு ஆச்சரியம். அந்த டாக்டர் சொன்னா, நீங்க சொல்ற இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவர் தான், நான் இப்ப அதை நம்புகிறேன் என்பதாக. பாருங்க, ஆண்டவர் வெட்கப்பட்டு போக விடவில்லை, உங்களையும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். எந்த சூழ்நிலையா இருக்கட்டும் பயப்படாதுங்க, விசுவாசத்துல உறுதியா இருங்க. இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் வெட்கப்பட்டு போயிருவனோன்னு பயப்படுறீங்களே, அந்த காரியத்தில் அற்புதம் செய்வார். ஆண்டவரே, இந்த மகன் இந்த மகளும் விசுவாசிக்கிறாங்க, எங்க வெட்கப்பட்டு போக விடக்கூடாது. இன்றைக்கே ஒரு அற்புதம் இயேசுவின் நாமத்தில் அவளுக்கு நடப்பதாக. ஆமேன்.